அருணாச்சலக் கவிராயரும் கம்பரும் அயோத்தியா காண்டம் ஆய்வு நூல். கம்பராமாயணத்தைப் பின்பற்றியே இராமநாடகக் கீர்த்தனை எழுதப்பட்டுள்ளது என்பது மிகத் தெளிவு. ஆக்கியோனது பெருமை கூறும் பாடல் இதனைச் செவ்வனே புலப்படுத்தும். கம்ப இராமாயணப் பாற்கடலை உண்டு நம்பவரும் இராம நாடகமாம் மாமழையே அம்புவியில் காழி அருணாசல மேகம் கும்பும் உயிர்பயிர்க்கும் பெய்து வினை கொய்ததுவே. கம்ப இராமாயணப் பாற்கடலை உண்டு நம்பவரும் இராம நாடகமாம் மாமழையே அம்புவியில் காழி அருணாச்சல மேகம் கும்பும் உயிர் பயிர்க்கும் பெய்து வினை கொய்ததுவே. கதையமைப்பில் கவிராயரின் இராமநாடகக் கீர்த்தனை பெரும்பாலும் கம்பரை அடியொற்றியே படைக்கப்பட்டிருக்கின்றது. ஆயினும் சில இடங்களில் விலகியும் காணப்படுகிறது. கம்பராமாயணம் போன்று தனது நூலையும் கவிராயர் ஆறு காண்டங்களாகப் பிரித்து அதே பெயர்களைக் கொடுத்துள்ளார். கம்பர் காண்டங்களாகவும் படலங்களாகவும் அமைத்துள்ளார். கவிராயர் கீர்த்தனை கதை நிகழ்வுகளின் பிரிவுகளாகிய காண்டங்களாக மட்டுமே அமைத்துள்ளார். கம்பர் ஒவ்வொரு காண்டத்திலும் ஒரு கடவுள் வாழ்த்து பாடியுள்ளார். கவிராயர் காப்பிய நாயகன் இராமனுக்கு நூலின் தொடக்கத்தில் பாலகாண்டத்தில் மட்டுமே ஒரேயொரு கடவுள் வாழ்த்து பாடியுள்ளார். கம்பர் மிகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் கூறியுள்ள பல வருணனைப் பகுதிகளை கவிராயர் மிகவும் சுருக்கிக் கூறுகிறார். முன்னுரை. கம்பர் இயற்றிய கம்பராமாயணத்தில் இரண்டாவதாக வரும் அயோத்தியா காண்டத்தில் மந்திரப் படலம் முதல் திருவடி சூட்டுப் படலம் வரை மொத்தம் பதிமூன்று படலங்கள் உள்ளன. தசரதன் இராமருக்கு முடிசூட்டக் கருதுவது தொடங்கி காடு சென்ற இராமரைப் பார்க்க பரதன் சென்று இராமரைக் காட்டில் கண்டு பின் திரும்புவது வரை கதை நிகழ்வுகள் இடம் பெறுவதாய் கம்பர் அமைத்துள்ளார். கவிராயர் திபதைகள் பன்னெண்டு, தருக்கள் பதினெட்டு ஆக முப்பது, பாயிரம் ஒன்று, காண்டங்கள் இரண்டுக்கும் கூடிய கொச்சகம் ஒன்று, வெண்பா இரண்டு, வசனம் ஒன்று, விருத்தம் அறுபத்திரண்டு ஆக அறுபத்தாறு, தோடயம் ஒன்று, திபதைகள் பதினைந்து, தருக்கள் நாற்பத்து மூன்று ஆக ஐம்பத்தொன்னாக அமைத்துள்ளார். இந்த ஆய்வில் அயோத்தியா காண்டத்தில் சில பகுதிகளை மட்டும் அருணாச்சலக் கவிராயர் இயற்றிய இராமநாடகக் கீர்த்தனையும் கம்பராமாயணமும் ஒப்பாய்வு செய்யப்பட உள்ளது.
இரு வரங்களைக் கூறும் கூனி. கைகேயியின் மனதை முழுவதுமாகத் தீவினை நிரம்பிய கூனி கலைத்து விடுகிறாள். கைகேயி தன் மகன் பரதனுக்கு எப்படி முடி சூட்டுவது என்று உபயம் கேட்கையில், இராமனைக் காட்டுக்கு அனுப்ப இம்முறையில் வரம் கேட்டாலே போதும் என்று கூனி இரு வரங்களைக் கூறுகிறாள். இரு வரத்தினில் ஒன்றினால் அரசு கொண்டு இராமன் பெரு வனத்திடை ஏழிரு பருவங்கள் பெயர்ந்து தீரதரச் செய்தி ஒன்றினால் செழுநில மெல்லாம் ஒருவழிப்படும் உன் மகற்கு உபாயம் ஈதென்றாள் என்று கம்பர் கூறியுள்ளார். இந்தச் செய்தியைக் கவிராயர் இதுவும் கைகேயியைக் கூனி கலைத்தல் என்ற தலைப்பில் வரும் இராமன் முடிசூடும் என்ற பேய்மதி உனக்கு வந்தது ஏதம்மா என்ன வாதம்மா எனத் தொடங்கும் திபதையில் ஒரு வரம் பரதன் நாடாள ஒரு வரம் இராமன் காடாள ஓதடி இதே சூதடி என்று கூறியுள்ளார். ஸ்ரீராமரை கைகேயி வனத்திற்கு ஏவுதல். கைகேயி சூழ்வினைப் படலத்தில் இராமரை அழைத்து உன் தந்தை உனக்குச் சொல்வதாகிய ஒரு சொல் உள்ளது. அதை உன்னிடம் சொல்லப் பொருத்தமானது என்று நீ கருதினால் நான் சொல்வேன் என்று கைகேயி இராமரிடம் நயமாகப் பேசுகிறாள். ஒன்று உனக்கு உந்தை மைந்தன் உரைப்பது ஓர் உரை உண்டு என்றாள். பின்பு இராமரே கைகேயியிடம் எனக்குத் தந்தையும் தாயும் நீரே ஆவீர். நீர் சொல்லப் போவதைத் தலைமேற் கொண்டு நின்றேன் கட்டளையிடுங்கள் என்று கூறுகிறார். தந்தையும் தாயும் நீரே தலைநின்றேன் பணிமின் என்றான். இப்படிச் சொன்ன பின்னரே கைகேயி இராமனிடம் இரண்டு வரங்களைப் பற்றிக் கூறுகிறாள். பரதனே முடிசூடி நாட்டை ஆண்டு கொண்டிருக்க நீ நாட்டை விட்டுச் சென்று தொங்குகின்ற பெரிய சடைகளைத் தாங்கிக் கொண்டு தவத்தை ஏற்றுக் காடாள வேண்டும். பதினான்கு ஆண்டுகள் கழித்துப் பின்பு திரும்பி வருவாய் என்று அரசன் சொன்னான் என்றாள் கைகேயி. ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள நீ போய்த் தாழிருஞ் சடைகள் தாங்கித் தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூமி வெங்கானம் நண்ணிப் புண்ணிய புனல்காலடி. ஏழிரண் டாண்டில் வா என்றுஎம் பின்னே அரசன் என்றான் என்றார் கம்பர். கவிராயரோ கைகேயி ஸ்ரீராமரை வனத்திற்கு ஏவுதல் என்ற தலைப்பில் வரும் விருத்தத்தில் மட்டும் கூறுகிறார்.
கைகேயி இராமன் தன்னை நின்ற நிலைக்கழைத்து வா என்ன வந்து நெடுமனைவா சலுக்குள்ளே புகுந்த போதில் என்றும் அரசன் சொல்லான் நானே சொல்வேன் என்றீரேழ் வருஷ இராம நீ காட்டில் சென்று தவம் செய் பரதன் உலகை ஆள்வான் சொல் என்றான் இது வேந்தன் சொல் என்றாளே. தசரதன் வருந்தி மயங்கிக் கிடக்கும் போது கைகேயி இராமரை அழைத்து நீ பதினான்கு ஆண்டுகள் காட்டிற்குச் சென்று தவம் செய்வாய், பரதன் நாடாள்வான், இவை உன் தந்தையின் கட்டளை என்று கூறுகிறாள். கவிராயர் கம்பரின் கதைக்கருவை மாற்றாமல் விளக்கமாகவும் விரிவாகவும் கூறியுள்ளவைகளை மிகவும் சுருக்கி அமைத்துள்ளார். இராமர் கோசலையைத் தேற்றி பரசுராமரைப் பற்றிக் கூறி விடை கொளல். கம்பர் பரசுராமன் தந்தை சொற்படி நடந்து கொண்டதாக பாலகாண்டத்தில் கூறுகிறார். மீண்டும் அயோத்தியா காண்டத்திலும் கோசலைக்கு இராமர் ஆறுதல் கூறுமிடத்தில் கூறியிருக்கிறார். கவிராயரோ பாலகாண்டத்தில் பரசுராமனைப் பற்றிக் கூறாமல் அயோத்தியா காண்டத்தில் ஸ்ரீ ராமர் கோசலையைத் தேற்றி விடை கொளல் என்ற தலைப்பில் அமைந்த வனம் போய் வருகிறேன் அம்மா எனத் தொடங்கும் தருவில் தந்தை சொற்படிதான் வனம் செல்வதைக் கூறுகையில் ஈன்றவன் சொல் வேதம் தானே பரசுராமன் தாயை வெட்டினானே என்று சான்றாக இராமர் கோசலையிடம் பரசுராமன் தந்தையின் சொல் வேதம் என்று கருதி தாயை வெட்டின செயலைச் சுட்டிக்காட்டுகிறார். இராமர் வனம் ஏகலைப் பற்றி இலட்சுமணர் கோபம் கொளல். நகர்நீங் படலத்தில் இலட்சுமணர் கைகேயியின் மேல் கோபம் கொண்டு கூறுகிறார். சிங்கக் குட்டிக்குக் கொடுத்தற்குரிய இனிய சுவையுடைய மாமிசத்தைக் கொடிய கண்களை உடைய நாயின் சிறு குட்டிக்கு ஊட்ட ஆசைப்பட்டாளே, இப்படிப் பொருத்தமற்ற செயல் செய்கிறாளே கைகேயி என்று கூறி கடகம் அணிந்த தன் கையைத் தட்டிச் சிரித்தான். எடுத்துக்காட்டு: சிங்கக் குருளைக் கிடும் தீஞ்சுவை ஊனை நாயின் வெங்கண் சிறு குட்டனு கூட்ட விரும்பி னாளால் நங்கைக்கு அறிவின் திறம் நன்று இது நன்றிதென்ன கங்கைக் கிறைவன் கடகக்கை புடைத்து நக்கான. என்கிறார் கம்பர். இவரைப் பின்பற்றி கவிராயர் இராமர் வனம் ஏகலைப் பற்றி இலட்சுமணர் கோபம் கொளல் என்ற தலைப்பில் நானே இலட்சுமணன் ஆனால் கொடுக்கிறேன் இராமனுக்கு மகுடம். எனத் தொடங்கும் தருவில் பிறவிக் குருடனாகிய ஒருவன் இராச விழி விழிக்க இயலாது. சர்க்கரையும் தினைமாவும் நிறத்தால் ஒன்றுபோல் இருந்தாலும் சுவையில் வேறுபடும். உயரப் பறந்தாலும் ஊர்க்குருவி கருடனாகாது. இவைபோல் இராமனுக்கும் பரதனுக்கும் ஏற்றத் தாழ்வுகள் பல உள்ளன. மன்னவனும் கைகேயியும் இவற்றை உணராமல் இராமனுக்கு உறுதி செய்யப் பெற்ற அரிசியர் செல்வத்தைப் பரதனுக்கு ஈந்து இராமர் தவக்கோலம் கொண்டு காட்டிற்குச் செல்லும்படி ஏவினர் என்று லட்சுமணர் குறிப்பிடுவது போல் கவிராயர் அமைத்துள்ளார். கைகேயி அவளைச் சார்ந்தோரையும் நோக்கி லட்சுமணர் கூறுவதாக எடுத்துக்காட்டு. குவிபாவை பரம்கெடப் போரில் வந்தோரை எல்லாம் அவிபானும் அவித்து அவர் ஆகையை அண்டம் முற்றக் குவிபானும் எனக்கு ஒரு கோவினை கொற்ற மௌலி கவிபானும் நின்றேன் இது காக்கு நற்காமின் என்றான் என்று கம்பர் பாடியுள்ளார். இதை கவிராயர் பரதனுக்கு துணையாக அயோத்தி நகரத்து மக்கள் அனைவரும் திரண்டு போர் செய்தாலும் வேறு பல மன்னர் படையெடுத்து வந்து எதிர்த்தாலும் தேவரெவரினும் பகலவனைக் கண்ட பனிக்கூட்டம் போல அவர்கள் எல்லோரும் அஞ்சி அகலுமாறு செய்வேன். இல்லையென்றால் பனங்காய்கள் உதிர்வது போல அவர்களின் தலைகளை எல்லாம் சிதறி விழும்படி என்னுடைய அம்புகளாற் கொன்று குவித்து நான் இராமனுக்கு அடிமை என்பதை உலகம் அறியச் செய்து இராமனுக்கு இன்றே முடிசூட்டுவேன் என்றும் தசரதனும் கைகேயியும் மனம் வருந்தும்படி அரசிளஞ் சிங்கத்தைக் கண்ட ஆட்டுக்குட்டி போல பரதனை ஓடச் செய்வேன் என்று அமைத்துள்ளார். இராமரை வசிஷ்டர் தேற்றுதல். தாய் ஈனுவதற்கு முன்பே சில உயிர்கள் உடலை விட்டு பிரிந்து விடுகிறது. உன் தந்தை அறுபதினாயிரம் ஆண்டுகள் அரசாண்டான். அவன் இறந்ததைப் பார்த்து மனம் வருந்த வேண்டுமோ என்று வசிஷ்டர் இராமனிடம் கேட்கிறார். பெறுவதன் முன் உயிர் பிரிதல் காண்டியால் மறுஅறு கற்பினில் வையம் யாவையும் அறுபதி னாயிரம் ஆண்டும் ஆண்டவன் இறுவது கண்டு அவர்க்கு இரங்கல் வேண்டுமோ என்ற கம்பரைப் போல் கவிராயர் ஸ்ரீராமரை வசிஷ்டர் தேற்றுதல் என்ற தலைப்பில். இராமா நீயும் இப்படிக் கிலேசிக்கல் ஆமாம் என் சாமி எனத் தொடங்கும் தருவில். பெறுவதன் முன் எவர்க்கும் அடிக்கடி மேதி பிராணபயம் உண்டென்று சொல்லுமே பெருந்தொனி அறுபதாயிரம் ஆண்டு அரசிருந்தான் தனி அதுவும் போதாதென்று அழல் ஆமோ அவர்க்கினி என்று கம்பரின் அடியொற்றியே கவிராயர் அமைத்துள்ளார். முடிவுரை. அருணாச்சலக் கவிராயர் இயற்றிய இராமநாடகக் கீர்த்தனையும் கம்பரின் கம்பராமாயணமும் அயோத்தியா காண்டத்தில் சில பகுதிகள் ஒப்பாய்வு செய்யப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.